TamilCinemaNew.in.
Chennai ஆதம்பாக்கத்தில் இரவில் தூங்கிக் கொண்டிருந்த பெண்ணின் காதுகளை அறுத்து நகைகளை கொள்ளையடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ஆதம்பாக்கம் பெரியார் நகரை சேர்ந்த ஏழுமலை இவர் நேற்று முன்தினம் தனது வீட்டில் மொட்டை மாடியில் தனது மனைவியுடன் தூங்க சென்றுள்ளார். அப்போது நள்ளிரவு நேரத்தில் கணவன் மனைவி நன்கு தூங்கிக் கொண்டிருந்த போது திடீரென மர்ம நபர் மொட்டை மாடியில் நுழைந்துள்ளான். சுலக்ஷனா கழுத்தில் கத்தியை வைத்து நகையை கழற்றி கொடுக்கும்படி கூறியுள்ளான். இதனால் பயந்து போன சுலக்ஷனா கழுத்தில் இருந்த நகையை கழற்றி கொடுத்து விட்டார். ஆனால் காதில் இருந்த தோடுகளை கழற்றி கொடுக்காமல் இருந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த திருடன் தன் கையில் வைத்திருந்த கத்தியால் இரண்டு காதுகளையும் தோடை எடுத்துக்கொண்டு ஓடியுள்ளான். இதில் காதை பறி கொடுத்த சுலக்ஷனா வலி தாங்க முடியாமல் கதறியுள்ளார். இதையடுத்து அவரை கணவர் ஏழுமலை மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார். இதன் பின் அவர் ஆதம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதையடுத்து ஏழுமலை வீட்டில் எதிரே பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்து போலீசார் திருடனை தேடி வருகின்றனர். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.